ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, கர்மவினை என்றால் என்ன? கர்மவினை என்பது ஒரு சங்கிலி தொடர். புத்தர் ஞானமடைந்த பின் அவர் உறவினர் தேவதத்தன் அவருக்கு விஷமிட முயற்சி செய்தான். அவரை கொல்ல பல முறைகளை கையாண்டான். ஆனால் எல்லா முயற்சிகளிலும் அவன் தோல்வியடைந்தான். ஒருமுறை ஒரு மதம் பிடித்த யானையை புத்தரின் அருகில் ஏவி விட்டான். ஆனால் அது புத்தர் அருகே வந்ததும் அமைதியாகி கண்களை மூடிக்கொண்டது. சிலர் புத்தரை கேட்டார்கள், தேவதத்தன் சிறு வயதிலிருந்தே உங்களுக்கு பல வகையிலும் தொந்தரவு செய்து கொண்டே இருக்கின்றான். ஆனால் நீங்கள் அவனை ஏன் ஒன்றும் செய்யவில்லை? அவன் ஏன் இம்மாதிரி செய்கின்றான்? புத்தர் சொன்னார், என்னுடைய கடந்த கால செயல்களால் தான் இவையெல்லாம் நடக்கின்றன. கடந்த காலத்தில் நான் ஏதாவது வகையில் அவனை தொந்தரவு படுத்தியிருப்பேன். அந்த சங்கிலி தொடரின் பிரதிபலிப்பாக அவன் இப்படி செய்து கொண்டிருக்கின்றான். இது அவனுடைய செயலல்ல. அதே போல கடந்த காலத்தில் இந்த யானைக்கு நான் ஏதேனும் உதவி செய்திருப்பேன். அப்படி இல்லை என்றால் அது எப்படி இவ்வாறு சாந்தமாக என் அருகில் நிற்கும்? இப்போது நான் தேவதத்தன் செயல்களுக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் நான் பதிலுக்கு ஏதேனும் செய்தால் மீண்டும் ஒரு சங்கிலி உருவாகிவிடும். என் கடந்த கால செயல்களுக்கு இப்போது தேவதத்தன் செய்யும் செயல்களோடு தேவதத்தனுடைய விஷயங்கள் முடிந்து போகட்டும். நான் இனி ஒரு புதிய சங்கிலியை, வினையை, கர்மத்தை எதிர்காலத்தில் உருவாக்கப் போவதில்லை என்றார். நீங்கள் உங்களது உலக கடமைகளை செய்து கொண்டோ கவனித்து கொண்டோ இருக்கலாம். ஆனால் உங்களது மனதை சாயிக்கும் அவரின் கதைகளுக்கும் அளித்து விடுங்கள். பின்னர் அவர் உங்களை ஆசிர்வதிப்பது நிச்சயமாகும். வாழ்க்கையில் நிம்மதி என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டுமெனில் பிரச்சனைகளை மட்டுமல்ல, பிரச்சனைக்கு உரிய நபர்களையும் தூரத்தில் வையுங்கள். நிம்மதி என்றும் உங்கள் அருகில் நிலைத்திருக்கும். தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது தவறு. கோபத்தை உங்களின் கேடயமாகவே பயன்படுத்துங்கள். ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்தாதீர்கள். நீ நீயாகவே வாழு. வாழ்க்கை சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்தும். உனக்கு முந்தி செல்பவர்களைக் கண்டு கலங்காதே. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். அதனால் துவண்டு போகாதே. இவ்வுலகில் தூற்றுவோர் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களையெல்லாம் கண்டு கொள்ளாமல் நீ உன் கடமைகளை ஒழுங்காக செய். உன் மனம் என்பது இப்போது கனத்து அமைதியுடன் இருக்கின்றது. சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போய் உள்ளாய். அதை சரி செய்ய நான் இருக்கிறேன். உன்னை மறந்துவிட்டேன் என்றும் நினைக்காதே. என் உயிர் நீதான். எப்படி உன்னை மறப்பேன்? விரைவில் அனைத்தும் மாறி இனி உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் துணையிருப்பேன். உன்னை விட உனது பிரச்சனைகள் பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும். அவன் மீது முழு நம்பிக்கை வை. அவன் உன்னை காப்பான்.
உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. இன்று முதல் உன்னுடன் நான் வந்துவிட்டேன். உன் கடமையை செய். நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் எப்போதும். இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். ஒரு கனவு காண்பாய். அந்த கனவில் சொன்னபடி நட. ஸ்ரீ சாய்நாதரின் ஆசிகள் ஏற்கனவே உனக்கு உண்டு. உடனடியாக என்னை பூஜை செய்து வழிபடு. தாம்பூலமும் தட்சிணையும் எனக்கு சமர்ப்பித்து வழிபடு. என்னை நினை. என்ன நடக்கிறது என்பதை காத்திருந்து பார். நீ அதிர்ஷ்டசாலி. உங்கள் எதிர்காலத்தை பற்றி ஏன் கவலைப்படுகிறீர்கள்? வியாழனன்று என் கோவிலுக்கு வா. பூக்கள் அல்லது இலைகள் மூலம் நான் உனக்கு உறுதி தருகிறேன். யார் உன்னை என்ன நினைப்பார்கள் என்று வாழாதே. பேர் பெற வேண்டுமென தன்மானம் இழந்து நிற்காதே. உன்னை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று மட்டும் பார். கண்ணை அழித்துவிட்டு சித்திரம் வரைய முடியுமா? உன்னை நம்பி நீ நட. வெற்றி நிச்சயம் என்பதை ஒரு பொழுதும் மறவாதே. அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கின்றது. உன் மனதை பற்றி உன்னை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. உன் மீது உன்னை போல் அக்கறை உள்ளவர் எவரும் இல்லை. நீ உன்னை அறிய முயற்சி செய். உன் காரியம் தானாய் நடக்கும். நல்லோர்களை காத்து துஷ்டர்களை வேரோடு நாசம் செய்வதற்கே இறைவன் பூமியில் அவதாரம் செய்கின்றான். ஆனால் பாபாவை போன்ற ஞானிகளுடைய அவதாரம் அதனினும் மாறுபாடானது. ஞானிகளுக்கு நல்லோர்களும் துஷ்டர்களும் ஒன்றே. தீயவர்களை வழிநடத்தி அவர்களை செம்மைப்படுத்தி கரையேற்றி விடுவதே அவர்களின் பிறவியின் நோக்கம். ஒரு நோக்கில் பார்க்கும் பொழுது இறைவனை விட பாபாவை போன்ற ஞானிகளே உயர்ந்தவர்கள். ஏனெனில் தீயவர்களின் மேலுள்ள கருணையால் தர்ம மார்க்கத்திலிருந்து வழி தவறிய அவர்களை மீண்டும் தர்ம நெறிக்கு கொண்டு வந்து நெறிப்படுத்துகிறார்கள். பாபாவால் நமக்கு அருளப்பட்ட அத்தனையும் நிச்சயமாக நன்மைக்காகவே ஆனது என்னும் உறுதியான நம்பிக்கையுடன் பாபா அருளிய யாவற்றையும் மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டும். பிறர் பொருளை கண்டு பேராசைப்படக்கூடாது. யார் யாரெல்லாம் பாபாவை பிரார்த்தித்து அவர் முன் வீழ்ந்து வணங்குகிறார்களோ அவர்களது குற்றங்கள் பலவற்றையும் பொறுத்து கொண்டு அவர்களின் கவலைகளிலிருந்தும் விடுவித்து அருள்கின்றார் நம் சாயப்பா. பெரும் துயரங்களால் அவதியுற்று கொண்டிருப்பவர்களும் சாயியை எப்போதும் நினைத்து தியானித்தால் அவரது அருட்பார்வையினாலேயே அவர்களின் மனம் அமைதியடைகின்றது. நான் உனக்குள் இருக்கும் பொழுது நீ வேறாக எங்கு இருக்க முடியும்? உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது வெறும் மாயையாகும். அதுவே சுவர் போன்ற தடையாகும். அதை தகர்த்தெறி. அப்போது நாம் இருவரும் ஒன்று சேரலாம்.
சூழ்நிலைகளின் காரணமாக உன் விருப்பம் நிறைவேறவில்லை என்பதை நான் அறிவேன். என்னை நினை, எல்லாம் சரியாகும். என் பெயரால் ரூபாய் இருபத்தி ஒன்றை நன்கொடையாக வழங்கு. உன் வேலை உடனே முடியும். தேவையில்லாமல் மற்றவர்களுடன் உரையாடி விவாதிக்க வேண்டாம். உன் உள்ளத்தில் உள்ள எல்லாவற்றையும் ஸ்ரீ சாய்நாதர் அறிவார் என்று கவலைப்படாமல் இரு. கடின உழைப்பு மட்டும் போதும். என் ஆசிகள் உனக்கு தேவை. அது எப்போதும் உனக்கு உண்டு. வெவ்வேறு மனிதர்களுக்கு வெவ்வேறு அபிப்பிராயங்கள் உண்டு. அதனால் உன் வேலை முற்று பெறவில்லை. முப்பத்தி ஆறு மணி நேரம் காத்திரு. ஸ்ரீ சாய்நாதரின் ஆசியால் எது சரியான பாதை என்று உனக்கு தெரியும். கலங்காதே மகளே, உன்னோடு உன் சாயப்பா நான் பேசப்போகிறேன். இதை தவறாமல் கேள். இன்றிரவு இதை கேட்டுவிட்டு உறங்கு. நாளையே நீ எதிர்நோக்கிய இடத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் வரும். தடைகள் பல வந்தாலும் என்னை காண வருவதை ஒருபோதும் நிறுத்தாதே. நான் உன்னிடம் எடுத்துக்கொண்டதை விட பெரிதாகத்தான் தருவேன் என்பதை என்றும் மறவாதே. உன் பக்தி தூய்மையானதாக இருக்கட்டும். உனக்கு உதவி செய்ய நான் என் பக்தனை அனுப்பி வைத்து உன் பக்தியை இன்னும் மேம்படுத்துவேன். எதிர்காலம் சந்தோஷமானதாகவும் அருமையானதாகவும் திகழும். நான் எப்போதும் உன்னுடனேயே தான் இருக்கின்றேன். நீ எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. எத்தனைக்கு எத்தனை நீ இப்போது கஷ்டங்களை அனுபவிக்கிறாயோ அத்தனைக்கு அத்தனை எதிர்காலம் சந்தோஷமானதாகவும் அருமையானதாகவும் திகழும். உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்று நான் அறிவேன். அலைப்பாயும் உங்கள் மனதை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடுங்கள். என் சக்தி எங்கும் நிறைந்துள்ளது. முழு பொறுப்பையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. அகங்காரமின்றி என் நாமத்தை உச்சரி. அனைத்தையும் உன் மூலமாகவே நன்றாய் நான் நடத்தி காட்டுகிறேன். நீங்கள் என்ன செய்தாலும் நான் உன் மீது கோபம் கொள்ளவே மாட்டேன். நீ என் செல்ல குழந்தை. உனக்கு இன்னும் பக்குவத்தை போதிக்கவே நான் தோல்வியை அனுமதித்தேன். உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறது. எனது நோக்கமோ உனது எதிர்காலம் தொடர்பானது. நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய வகையில் இத்தகைய சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்து உன்னை நான் பக்குவப்படுத்துகிறேன். எனதன்பு குழந்தையே, முதலில் உனது மனதை சுத்தப்படுத்திக்கொள். உன் மனம் தெளிவானால் உனது வாழ்க்கை அப்போதுதான் தெளிவாகும். அதை விட்டு தேவையில்லாத சிந்தனைக்கு செவி கொடுக்காதே. அதை முதலில் மாற்றிக்கொள். மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே. நண்பனானாலும் உறவுகளானாலும் சரி, அவரவர் விதி அது. அவரவர் வேலைகளை பார்த்து கொள்வார்கள். தேவையில்லாமல் நீ எதற்கு முன் வருகிறாய்? பிறகு நீதான் வருத்தப்படுவாய். போதும், பார்த்து பார்த்து நீ செய்தது உதவியது எல்லாம். அப்பா, நீங்களா இப்படி சொல்கிறீர்கள் என்று யோசிக்கிறாய். உனக்கே பல கஷ்டங்கள், தீர்க்க முடியாத சுமைகள். இதற்காக தினமும் என்னை அழைத்து வினவி கொண்டு இருக்கிறாய்.
எவரும் உன்னை கொண்டாடப் போவது இல்லை. நீ மாற்றான் நலனுக்காக புதிய வழியை தேடிக்கொண்டு இருக்கிறாய். ஆனால் அவர்களோ உன்னை நினைப்பது கூட கிடையாது. தான் என்ற அகந்தையை விடுத்து தவறான எண்ணங்கள், கோபத்தை தவிர்த்து என் நாமத்தை உச்சரி. நான் சொல்வதை ஒரு நிமிடம் கேள். உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்ம பலன்களை விலக்கி கடன் தொல்லை, உடல் மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை விலக்கி உன்னை பெரும் செல்வந்தனாக அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். அதற்கான நேரங்கள் தொலைவில் இல்லை. நான் இருக்கிறேன். நான் இருக்க பயமே? கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். எப்பொழுதும் உன்னுடன் நான் இருப்பேன். உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை துளைக்க வைத்துவிடும். உன் மனம் குளிரும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அப்பா சொல்வதை தவறாமல் கேள் கண்மணி. பாபாவின் செயல்களை அறிவது கடினம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை. பாபாவின் செயல்களில் ஒரு உட்பொருள் இருக்கும். அவரை நம்பும் பக்தர்களை அவர் என்றும் கைவிட மாட்டார். பாபாவின் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கும். சில நிகழ்வுகள் நமக்கு கெடுதல் என நினைப்போம். ஆனால் கடைசியில் நன்மையாக முடியும். ஸ்ரீ சத்குருநாதர் ஷீரடி சாய்பாபாவின் வரலாற்றை எத்தனை முறை படித்தாலும் கேட்டாலும் திகட்டவே திகட்டாத அமிர்தபானம். சித்தத்தை தூய்மைப்படுத்தி உயரிய நிலையை தர வல்லது. அனைத்து துன்ப துயரங்களையும் வேருடன் அளிக்க வல்ல அருமருந்தாக அமைகிறது. அந்த அருமருந்தாக அமைவது சாய் சரித்திர பாராயணம் என்பதில் மாற்று கருத்துக்கே இடமில்லை. இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சித்த புருஷரான ஸ்ரீ சாய்பாபா தோற்றத்தில் எளிமையானவர். ஆனால் ஆற்றலில் அளவிற்கரியவர். அவர் நிகழ்த்தி காட்டிய அற்புதங்கள் எண்ணிலடங்காதவை. அவரது அருளை நாடி மக்கள் கூட்டம் கூட்டமாக தரிசனத்திற்கு வருவார்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கும் சிற்றூரான ஷீரடி பாபா வசித்த பேறு பெற்ற காரணத்தால் அகில உலக புகழ் அடைந்துவிட்டது. மத வேறுபாடு இன்றி அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து அம்மகானுவை நேசித்தனர். ஏழை, பணக்காரர், தாழ்ந்தவர், உயர்ந்தவர் என்ற பேதமின்றி அனைத்து தரப்பினருக்கும் நல்வழி காட்டி வந்த சத்குரு ஷீரடி சாய் பகவான். அவர் நடத்தி காட்டிய அற்புதங்கள் ஆயிரம் ஆயிரம். எண்ணெய் இல்லாமல் வெறும் தண்ணீரை ஊற்றி இறைவன் திருக்கோயில் விளக்கேற்றி வைத்த அதிசயம். தீராத நோய்களால் பாதிக்கப்பட்ட மக்களும் பாபாவின் அருட்பிரசாதத்தால் குணமடைந்தது போன்ற பல்வேறு சிறப்பான செய்திகளை கொண்டது பகவானின் அற்புதங்களும் அதிசயங்களும். நீ என்னை சாயப்பா என்று அன்புடன் அழைக்கின்றாய். நானும் உன்னை அப்படித்தான் மகளாகவும் மகனாகவும் நினைக்கின்றேன். ஆனால் உன் மனதில் ஏன் இத்தனை கேள்வியும் கொதிப்பும்? உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் நான் அறிய மாட்டேனா?
அது எப்படி? நான் பெற்றெடுத்த பிள்ளை நீ, உன்னை விட்டு எப்படி போவேன் என்று நீ நினைக்கலாம்? உன்னை வலுப்படுத்தவே நான் வந்துள்ளேன். நீ அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று. எல்லா ஜென்மத்திலும் உன்னுடன் தான் நான் இருந்தேன். உன் உயிரின் அகண்டமாய் உன்னுடன் தான் நான் இருப்பேன். உனக்கான எல்லாம் நான் தருவேன். கொஞ்ச காலம் பொறுத்து கொண்டாய், இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கொள். உன்னை புறக்கணித்தவர் உன்னை தேடி நீ காட்டிய அன்பானது தூய்மையானது என்று உணர்ந்து கொண்டு வருவார்கள். உன் அன்புக்காக ஏங்கி உன் அருமையை புரிந்து வருவார்கள். உன் ரணப்பட்ட மனதிற்கு மருந்தாக உனக்கு சுகம் பெறச் செய்வேன். இப்போதுள்ள மனநிலை கஷ்டங்களை பார்த்து மரத்து போய் கண்ணீர் வற்றி இருக்கிறாய். இதை அனைத்தும் நான் மாற்றி அமைப்பேன். நீ என்மேல் கொண்ட பக்தியானது உலகை விட பெரிது. உன்னை என் பிள்ளை என்று சொல்லும் போது ஏற்படும் ஆனந்தத்தை வார்த்தைகளால் சொல்லி உணர வைக்க முடியாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அடியெடுத்து வைக்கும் காலம் வந்துவிட்டது. நீ என் பிள்ளை, அன்புக்கு பெயர் கொண்ட பிள்ளை. உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் எழுந்தால் அதை விட்டுவிடு. அதை பெரிதாக எடுக்காதே. மனமும் புத்தியும் நமக்கு பாதி நண்பன், பாதி எதிரி. அதனால் அவற்றை என் பாதத்தில் வைத்துவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். நிறை குறை என எல்லோரிடமும் உண்டு. அதை திருத்த நீ முயற்சி செய். இப்படி குறையுடன் இருக்கிறோமே என்று வருத்தப்படாதே. நான் இருக்கிறேன். என் ஆசியும் அருளும் உனக்கு எப்போதும் உண்டு. நீ நன்றாக நலமுடன் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்வாய். உன் அம்மாவாக அப்பாவாக உன்னை அரவணைத்து காப்பேன். என் உயிரான குழந்தை நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை எப்போதும் வீழ்த்தும். நீ என் அன்பு குழந்தை, என் செல்ல பிள்ளை. உன்னை அள வைத்தவரின் ஆட்டத்தை நான் எப்படி அடக்கப் போகிறேன் என்று பொறுத்திருந்து பார். உன் மனதில் உள்ளதை உன் சாயப்பா சொல்லட்டுமா? ஒரு நிமிடம் அப்பா சொல்வதை கேள். உன் துன்பங்கள் அனைத்தும் முடியப் போகிறது. உன் சாயப்பா உன்னிடம் மனம் விட்டு பேசத் துடிக்கின்றேன். கேட்காமல் செல்லாதே கண்மணி. வாழ்க்கையில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கெடுத்தாலும் இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் இது அப்படியாகிவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணம் அது உன்னை தடுமாற வைக்கிறது. பின்னே எடுக்கும் அடி தவறு இல்லை. ஆனால் அது விவேகமிக்க பின் அடிகள் என்றால் அதில் உன் சாதுரியம் இருக்கிறது என்று பெருமைப்படுவேன். ஆனால் நீயே உன்னால் முடியும் என்ற விஷயத்தில் பயந்து தயங்கி இது வராது என்று பின்னே செல்கிறாய். அப்போது உன் தலையில் ஒரு கொட்டு வைக்கலாம் என்று எனக்கு தோன்றுகிறது.
ஏன் சாதிக்கும் என்ற எண்ணத்தை உனக்குள்ளே ஒளித்து மறைத்து வைத்து இருக்கின்றாய்? ஒளியை வெளிக்கண்களுக்கு படாமல் மறைத்து வைக்க முடியாது. அது உள்ளே எரிந்து கொண்டிருந்தால் அதன் புகைச்சல்தான் உன் மன அழுத்தம். உன் ஒளி என்பது வெளியில் சுடராக இருக்க வேண்டும். அதை உனக்கு நான் உன் சாய் தேவா செய்வேன். அங்கு வெளிச்சத்தின் வெளிச்சமாய் நீ இருக்கவே சிறு சிறு இருட்டுகள் அதில் உனக்கு பாதிப்பு இல்லாமல் நான் காப்பாற்றுவேன். மனவேதனை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளை. உன் தலையில் நான் மகுடத்தை சூட்டுவேன். இது என் சத்திய வாக்கு. உன் கண்களுக்கு தெரியவில்லை என்பதனால் உன்னை விட்டு தூரமாய் நிற்கிறேன் என்று நினைக்கின்றாய். உன் அழுகையை பார்த்துவிட்டு எப்படி நான் அப்படி நிற்பேன்? என் உயிர் அல்லவா நீ? உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று. ஆனால் அது தொடர்கிறது என்று வருந்தாதே. வாழ்க்கை பாடம் அனுபவத்திலும் துன்பத்திலும் பெறப்படுகிறது. யாரும் உங்களுக்கு கெடுதல் செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன். எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட எவரும் உங்களிடம் நெருங்க விட மாட்டேன். பயம் தெளிய என்னை நினைத்துக்கொள். நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும்.